வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிற மாடு இந்த மாடு தான். இந்த மாடு எவ்வளோ ரூபாய்க்கு எங்கே வாங்கினோம், இப்போ எப்படி பால் கொடுக்குது, ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, இதோட நிறை குறைகள் என்ன, எல்லா விஷயங்களையும் இன்றைக்கி பதிவில் பார்த்துருவோம். இந்த மாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாடு வாங்கினதும் நாமக்கல்ல வாங்கின மாடு தான். இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழரை மாதம் ஆயிடுச்சு. இது கன்றுக்குட்டி போட்டுமே முழுசாக ஏழு மாதம் ஆயிடுச்சு. இந்த மாட்டை வாங்கின விலைன்னு பார்த்தோன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் வாங்கும் போது ஆறு பல். இன்றைக்கி பார்க்கும்போது இப்போ வந்து கடைப்பல் முளைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாடை நாங்கள் பார்க்கும்போதே வந்து வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கதையில் தான் வாங்கினோம். அது என்ன அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். மற்றபடி குணத்துலேயோ பால் கறவையிலையோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. நாங்கள் வாங்கிட்டு வந்து நாலஞ்சு நாளில் குட்டி போட்டுச்சு. குட்டி போட்ட உடனே இதில் என்ன ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா, பால் வந்து தொடர்ந்து காம்புலேருந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த மாட்டில் இருந்தது. இந்த மாட்டோட பேரே வந்து பலூன் காம்பு. இப்போ பால் சுத்தமாக கறந்து முடிச்சாச்சு. கறந்து முடிச்சா பசுந்தீவனம் போட்டு தின்னுக்கிட்டு இருந்தது. இது வேகமாகவும் தின்னு முடிச்சிடும், பார்த்தா தெரியும். இதுக்கு போட்ட தீவனம் எல்லாத்தையுமே தின்னு முடிச்சுட்டு மற்ற மாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த காம்புலாம் வந்து பலூன் மாதிரி நல்ல பெருசாக இருக்கும். கறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படிங்கிறனால தான் இதை வேண்டான்னு நினச்சோம். ஆனால் கறக்கிறதுக்கெலாம் கறவைக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கறந்துருந்தாங்க. அந்த பால் ஒழுகிற பிரச்சனை கன்றுக்குட்டி போட்டதுலேருந்தே இருந்தது. லேசாக பால் காம்பில் வந்துட்டு அப்படின்னாலே பால் ஒழுக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் கசியுது. ஆனால் ஆரம்பத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, மாடு பால் கறந்து முடித்து ஒரு ஒரு மணி நேரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு போட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இடையில இடையில கறந்து திரும்ப என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் மருத்துவரை கூப்பிட்டு அதுக்கு மெக்னீசியம் பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அதற்கான மருத்துவம்லாம் பார்த்தோம். அதுவே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா வரைக்கும் செலவாச்சு. அதுக்கப்புறம் இந்த பால் கொட்டுறது தானாக சுரக்கிறது கொஞ்சம் குறைஞ்சது. ஆனால் இப்போவும் கொஞ்சம் இருக்குது. நான் இப்போவும் உள்ளதை காட்டுறேன். இதுதான் அந்த பால் கறவை. இதை மாதிரி பால் கறக்கிறதுக்கு முன்னாடி ஒழுகுது. இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்லாம் ஒழுகாது. பால் கறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து வேலையை ஆரம்பிக்க ரெண்டரைக்கு வருவாங்க. வந்த பிறகு தான் மாடு எந்திக்கும். எந்திரிச்ச உடனேயே சொட்டு போட ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கசிஞ்சிக்கிட்டு இருக்கும். மற்றபடி பாலோட அளவு அப்படின்னு பார்த்தோம்னா, வாங்கிட்டு வரும்போது இது ஒரு எட்டே கால் எட்டரை வரைக்கும் ஒரு வேளைக்கு கறந்துட்டு இருந்துச்சு குட்டி போட்ட பிறகு. இப்போது இந்த மாடு பார்த்தோன்னா ஆறே கால் ஆறரை அந்த அளவுக்கு இருக்குது. மாடு கொஞ்சம் கூட மெலியலை. ஆனாலும் பால் வந்து ஏழு மாதம் ஆனதில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மூணு தடவை செனை ஊசி போட்டோம், செனை பிடிக்கலை. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இது மாடோட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, எங்கள் பண்ணையில் உள்ள பொதுவான பிரச்சனை. சரி, நான் அதை பற்றி அடுத்த ஒளிப்பதிவில் சொல்கிறேன். இப்போது இந்த மாட்டோட பால் அளவு சொல்லிட்டேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒளிப்பதிவுகளில் அதற்கான விளக்கம் வரும். நன்றி.